இப்பொழுது அணியினுடைய இறுதி பேச்சாளராக மௌலவி M. சதாம் ஹுசைன் பிலாலி ஹஜரத் அவங்க, இமாம் அறந்தாங்கி அவங்க சொத்து தான் எல்லாத்திற்கும் மிகவும் இன்பம் தரக்கூடியது என்பதாக வலுவாக தம்முடைய அணியை தூக்கி நிறுத்துவதற்காக வேண்டி வந்திருக்கிறார்.
அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் மனநிறைவான வாழ்வை தருவது சொத்துதான் என்ற எங்கள் அணிக்கு ஒரு ஆதாரமாக அடையாளமாக அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களுக்கும், இன்னும் நடுவர் நல்ல முறையில் மனநிறைவான வாழ்வை தருவது சொத்துதான் என்ற ஒரு நல்ல தீர்ப்பை தருவார் என்று ஆவலாக எதிர்பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் அனைவருக்கும் என் அன்பான கனிவான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஒரு வீட்டுல கடைசி குழந்தையா கடைசி பையனா பிறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது அந்த மூத்த நபர்கள் அவங்க யூஸ் பண்ணிட்டு அவங்க போட்ட ஆடை தான் அவங்களுடைய அந்த கடைசி பையனுக்கு கிடைக்கும். அதே போன்றுதான் முன்னாடி வந்து பேசினவங்க எல்லாம் என்னுடைய பாயிண்ட்ஸ அல்ஹம்துலில்லாஹ்னு பேசிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம முன்னாடி பேசின சகோதரர் அருமையா பேசினாங்க. அதுல அவங்க சொன்னாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்துல இருந்தாங்க. இருந்த சமயத்துல அவங்களுக்கு மனைவி என்ற அந்த ஒரு சொந்தம் வந்த பிறகுதான் மனநிறைவு கிடைச்சிச்சு. ஆனா அந்த ஒரு மனநிறைவு பாதியிலேயே போயிருச்சு. அந்த மனைவி என்ற சொந்தம் வந்த பிறகுதான் அவங்களுடைய இந்த மனநிறைவு பாதியிலேயே போயிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பூமிக்கு இறக்கப்பட்டாங்க. அதை அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. அதே போன்று அடுத்ததா சொன்னாங்க, ஹஜ்ஜுக்கு போறப்ப சொந்த பந்தங்கள்லாம் வந்து வழி அனுப்புவாங்க, அப்போ ஒரு மகிழ்ச்சியா இருக்கும், ஒரு மன நிறைவா இருக்கும்னு. இந்த இடத்துலயும் நம்ம சொல்லலாம், அந்த ஹஜ்ஜுக்கு போறதுக்கு சொத்து தான் காரணமா இருக்கு. அந்த சொத்து வந்த பிறகுதான் சொந்த பந்தங்கள் வராங்க. இப்ப ஒருத்தர் நபர் இருக்கிறாரு, அவருக்கு ஹஜ்ஜுக்கு போறதுக்காக வேண்டி சொத்து இல்ல. அப்புறம் எத்தனை சொந்தங்கள் வந்து தன்னுடைய பணத்தை கொடுத்து தன்னுடைய உறவினர்களை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைக்கிறாங்க, உம்ராக்கு அனுப்பி வைக்கிறாங்க, மன நிறைவா அவங்களுக்கு மன நிறைவா கொடுக்கிறாங்க. அடுத்தபடியா லாஸ்டா ஒரு பாயிண்ட் அவங்க சொன்னாங்க, ஒரு நபர் மனைவி கூட அமர்ந்து சந்தோஷமா மன நிறைவா சைக்கிள்ல போனாங்கன்னு. அது வெளியிருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும், சைக்கிள்ல மன நிறைவா போனாங்கன்னு. ஆனா அந்த அம்மா மனசுக்குள்ள என்னென்ன திட்டிக்கிட்டு இருப்பாங்க, பொழைக்க தெரியாத புருஷனா இருக்காப்புல, ஒரு சொத்தை சேமிச்சு ஒரு பைக்கோ காரோ வாங்கி இந்த வெயில்ல என்னை இப்படி பாடாப்படுத்தி கூட்டிட்டு போறாரு திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதான் மன நிறைவுங்களா?
சொத்துன்னு இருந்தாதான் சொந்த பந்தங்களே அங்க உண்மையான மனநிறைவை காண்பிக்கும்.
கொரோனா சமயத்துல கொண்டு போறதா சொன்னாங்க. பைக்குன்னா இ பாஸ் எடுக்கணும், பைக்கு சைக்கிளுக்கு தேவையில்லை, அதனால கொண்டு போயிட்டார் போல.
இல்ல வெளியே மாஸ்க் போட்டுக்கிட்டு கூட வரக்கூடாதுல்ல. அடுத்தபடியா என்னுடைய பாயிண்ட்டுக்கெல்லாம் நான் சமர்ப்பிக்கிறேன். நம்ம அதிகமா கேள்விப்பட்ட சம்பவம் தான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அந்த காலகட்டத்துல மதீனாவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பாங்க. ஒரு தண்ணி சுவையான கிணறு இருக்கும். அந்த கிணறு வந்து ஒரு எகுதியோடதா இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுவாங்க, இந்த கிணறை யாரு வாங்கி கொடுக்குறீங்களோ அப்படின்னு ஆதரவு வைப்பாங்க. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னிடம் இருந்த அந்த சொத்தின் மூலமாகத்தான் அந்த கிணறை வாங்கி மன நிறைவாக நன்மையை அவங்க சம்பாதிச்சாங்க. இப்படி ஒவ்வொரு சொத்துக்கு அடுத்தும் மன நிறைவு, நன்மைகளை பெற்றுக்கொண்டு மன நிறைவு தான் இருக்குது. அதே போன்று நம்முடைய ஆரம்பத்துல சொன்னேன், நம்முடைய அணிக்கு எங்களுடைய அணிக்கு ஆதாரமாக ஒரு பாயிண்டாக அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்கள்னு சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நடுவர் அவர்களே, நீங்க எந்த வேலை பாக்குறீங்க, எங்க இருக்கீங்க?
ஹஜ்ஜு உம்ராவுக்கு கூட்டு போய்கிட்டு இருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. இத இப்ப பொதுவா நம்முடைய ஆப்போசிட் அணி தலைவர் எல்லா பேருமே சரி பேசுனாங்க, அவங்க சொந்தம் தான் மனநிறைவை தருதுன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம ஊர்லயே இருந்துட்டு சொந்த பந்தங்களுடைய மனநிறைவை வேலை பார்க்கலாமே, அவங்க ஏன் வேற இடத்துக்கு போகணும்? வேற இடத்துக்கு போய் அப்படின்னா என்ன? ஒரு முழுமையான மனநிறைவை சொந்தத்தை காட்டிலும் சொத்துக்கள் தான் கொடுக்கிறது. இதுதான் ஒரு எழுதப்படாத ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்று நம்ம பார்க்கலாம் சுதந்திர போராட்டத்துல அப்ப வஉசி அவர்களுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் கப்பல், அவங்க அந்த கப்பல் வச்சிருந்தாங்க. அப்ப நாட்டுக்காண்டி ஏதாச்சும் ஒரு மன நிறைவா பண்ணணுமே அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல பக்கீர் முகமது அவங்களும் பாண்டிதுரை அவங்களும் சேர்ந்து தன்னுடைய சொத்துல இருந்து, இங்க நோட் பண்ணிக்கணும், அவங்களுடைய வஉசி அவங்களுடைய சொந்த பந்தத்துல இருந்து யாரும் வரல, யாரோ தெரியாத ஒரு நபர் வந்து அவங்களுடைய சொத்தின் மூலமாக தன்னுடைய தாய்நாட்டினுடைய அந்த விடுதலைக்காண்டி மன நிறைவாக அவங்க கொடுத்ததுதான் அந்த சொத்து. அந்த சொத்தின் மூலியமாகத்தான் நம்ம இப்ப சுவாசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சுதந்திரமே கிடைச்சிச்சு. இப்படி ஒவ்வொரு சுதந்திர சம்பவங்கள் பின்னாடியும் ஒரு சொத்து மனநிறைவு, அந்த சொத்தின் மூலமாக கிடைத்த ஒரு மனநிறைவு, பொருளாதாரம் மூலமாக கிடைத்த ஒரு மனநிறைவு தான் இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஜகாத்தை நிறுத்தினால் மழை நிறுத்தப்படும் என்று.
மழை இல்லாம மன நிறைவு எங்க இருக்கு? இப்ப ஜக்காத்தை நிறுத்திட்டாங்கன்னா, ஜக்காத் கொடுத்துற நிறுத்தினாங்கன்னா மழைய அல்லாஹ் நிறுத்திடுவான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அனுபவிச்சிருக்கோம், மழை இல்லாம நம்மளுக்கு எங்க ஒரு மன நிறைவு கிடைச்சிச்சு. அதே போன்று இறுதியாக ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். இப்ப ஒரு வீடு இருக்கு, இது யாரும் நம்முடைய ஆப்போசிட் அவங்களுடைய அணிகளை சொல்லல, பொதுவா ஒரு நபர் இருக்கிறாரு, அவருடைய மகளிருக்கு திருமணம் செய்ய வைக்க பிளான் பண்றாங்க, திட்டமிடுறாங்க. அப்ப திருமணம் செய்யற பிளான் பண்றப்ப அந்த மணமகனுக்கு 2 தங்கச்சியோ 3 அக்காக்களோ இருந்தா, சொந்தம் அப்படி இருந்தா அவங்க ஜர்க்காவாங்க பொதுவா. ஆஹா, சொந்த இவ்வளவு இருக்கே, என் பொண்ணு போய் மனநிறைவா இருக்காதுன்னு. இதுவே அந்த மாப்பிள்ளை என்னுடைய அணியுடைய சகோதரர் சொன்னது போலதான், அவர் ஃபாரின்ல எவ்வளவு சொத்துக்கள் சம்பாதிச்சாலும் எந்த வேலையில இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மன நிறைவா அவர்களுக்கு திருமணத்தை செய்து கொடுத்துருவாங்க. ஆனா நம்ம மன நிறைவான வாழ்க்கைக்கு சொந்தம் தான் உதாரணம் உண்டு, சொந்தம் தான் முக்கியம் நம்ம சொல்றது எப்படி இருக்குன்னா, ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உறவாதுங்கிற மாதிரிதான். சும்மா பேரளவுக்கு சொல்லிக்கலாமே ஒழிய நம்முடைய முழுமையான மனநிறைவுக்கு சொந்தம் அந்த ஒன்று சரி வராது. இறுதியாக சொந்த பந்தங்களுடன் நாம் மனநிறைவாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தில் சொத்துக்கள் இருந்தால்தான் நம்ம சொந்த பந்தங்களில் கூட மனநிறைவாக வாழலாம் என்று என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொர்க்கத்தில் இருக்கும்போது சொர்க்க இன்பமா இல்லை, மனைவி வரும்போது தான் சந்தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொந்தக்காரவங்க பேசிட்டு போனாங்க, சொந்த அணியில் உள்ளவங்க. ஆனா அதுக்கு ஒரு தெளிவான ரத்தாக, சொர்க்கத்துல நம்ம நிம்மதியா இருந்திருப்போம், அங்கிருந்து கிளப்பி கூட்டு வந்ததே அந்த அம்மா தானே, அது மறந்துட்டீங்களேன்னு சொல்லி சொன்னாங்க. பொதுவா என்னன்னா, பெண்களை பொறுத்தளவுக்கு சந்தேகங்கள் நிறைய பார்க்கிறோம், அது ஆண்கள்ட்டையும் உண்டு. அல்லாஹ் தாலா எண்ணங்களை நீங்கள் சந்தேகங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீர மினல் வன்னி இன்ன பஅலல் லன்னி இஸ்முன். உங்களுடைய அதிகமான சந்தேகங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள், அது பாவ செயல் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்றான். ஒருத்தர் மனைவி எப்ப பார்த்தாலும் கோபமா இருக்கு, கொஞ்சம் சந்தோஷமா வாழ்த்தி சொல்லுவோமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சால்னா வச்சிருக்கோம், இல்லை வேற பொரியல் ஏதாவது வச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து வாழ்த்தி சொல்லுவோம்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு வர்றாரு. அந்த மாதிரி நல்லா தூங்கிட்டு அதான் வந்துட்டாரு. இப்போ என்ன செய்யுது, சாப்பாடு ஆக்கியாச்சு. பக்கத்து வீட்டில் ரசம் வாங்கி அந்த மாதிரி வச்சிருக்கு. இது என்ன செய்ய, சரி சாப்பாடு எப்பயும் ஆக்குறது தான், ரசம் தான் இருக்கு, சரி நம்ம நல்லபடியாக வச்சிருக்குன்னு சொல்லி வாழ்த்தி நம்ம சொல்லிடுவோமேன்னு சொல்லி ரசத்தை கூடுதலாக ஊற்றி சாப்பிட்டு அந்த ருசியை சோதிச்சுக்கிட்டே சொன்னாராம், எவ்வளவு அருமையாக ரசம் வச்சிருக்க, இந்த ரசம் வச்ச கைக்கு மோதிரம் வாங்கி போடணுன்ட்டாராம். என்னாச்சு, அன்னைக்கு ஃபுல்லா அப்படி சட்டி பானைகள்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இத்தனை நாள் நான் சுவையா கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாம் வச்சு கொடுத்தேன், இன்னைக்கு பக்கத்து வீட்டுல இருந்து ரசம் வாங்கி வச்சிருக்கேன், நீ மோதிரம் போடுறேன்னு சொல்றியா, நீ என்ன ஆளா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிதான் ஒருத்தர் வந்து மனைவியை சந்தோஷப்படுத்தணுங்கிறக்காண்டி எப்பயுமே சந்தேகப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனைவிட்ட போய் சொன்னாராம், காலையும் நீயே மாலையும் நீயேன்றாராம். காலையும் நீயே மாலையும் நீயே. உடனே அவ கேட்டாளா, அப்ப மதியானம் யாரு அப்படின்னு. முல்லா நசருத்தீன் அவருடைய மனைவி எப்பயுமே சந்தேகப்பட்டு இருந்திருக்கு. அப்ப அவர் என்ன செஞ்சாருன்னா, வெளியே போயிட்டு வர போகும்போது வந்து வீட்டுக்குள்ள போறாரு. அவருடைய மனைவி அவருடைய ஜிப்பாவை உதறி பாக்குது, எது இருக்கான்னு சொல்லிட்டு. பார்த்தா நீளமான கூந்தல் கருப்பு முடி, நீளமான கருப்பு கூந்தல் முடி. சண்டை ஆரம்பிச்சிருச்சு. எவன் வீட்டுக்கு போயிட்டு வர்ற, எந்த குமரி வீட்டுக்கு போயிட்டு வர்ற அப்படின்னு பிரச்சனை. அதுக்கு மேல என்ன செஞ்சாருன்னா, சரி ஒரு சண்டை முடிஞ்சு மறாவது நாள் வெளியே போயிட்டு வர போகும்போது மறுபடியும் அந்த மாதிரி தன்னுடைய அவருடைய ஜிப்பாவை கழட்டி வச்ச உடனே சோதனை பண்ணி பார்க்குது. அன்னைக்கு பார்த்தா வெள்ளை முடி, இன்னைக்கு எந்த கிளவி வீட்டுக்கு போயிட்டு வந்த அப்படின்னு. அதுக்கு பிறகு பார்த்தா என்னடா இது ஏதோ காத்துல வந்து அடிச்சு விழுகிற முடி கூட இந்த மனைவி சண்டை போடுதேன்னு சொல்லிட்டு வீட்டு உள்ள வரும்போது நல்லா பரிசோதனை பண்ணிட்டு எது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சோதனை பண்ணிட்டு உள்ள வர்றாரு. எதுவுமே இல்லை, அப்பா நிம்மதி. மனைவி அதே போல சோதனை பண்ணி எடுத்து பார்க்குது, எந்த முடி இல்லை, எதுவும் இல்லை. உடனே மனைவி கேட்டுச்சேன், இன்னைக்கு என்ன மொட்டை அடிச்ச வீட்டுக்கு போயிட்டு வந்தியான்னு. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மனைவியின் மூலமாக நிம்மதியெல்லாம் போயிருதே அப்படின்னு சொல்லிட்டு சல்மான் பார்சி அவர்கள் தெளிவாக நம்மளுக்கு இந்த வாதத்தை எடுத்து வச்சிருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு அணிகளும் நிறைவாக பேசியிருக்காங்க. இப்ப பட்டிமன்றத்துடைய மரபு என்னன்னா,